கண்ணதாசனோட ஒரு பாடல் உண்டு, பெண்களுக்கு சம்பந்தமாக. அதை பற்றி கேட்கும்போது, கேட்கும் உரிமை, பார்க்கும் உரிமை, பேசும் உரிமை, இதோடு கனவு காணும் உரிமையும் பெண்களுக்கு வேணும்னு கண்ணதாசன் சொல்கிறாரு. இந்த உரிமைகள்லாம் ஆணுக்குன்னு வரும்போது வாழ்க்கை முறையில் இயல்பாகவே கிடச்சிருது. ஆனால் பெண்ணுக்குன்னு வரும்போது மட்டும் அது ஒரு போராட்டமாக எல்லாத்தையும் போராடி போராடி தான் இந்த கனவு உரிமைகளையெல்லாம் அவள் பெற வேண்டிய ஒரு நிலையில் இருக்குது. இதுக்கு ஆன்மீகத்தில் ஏதாவது ஒரு வடிகால் கிடைக்குமா?
ஆண் பெண்ன்றது உடலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். எப்போ நீங்கள் ஆன்மீகம்னு சொல்கிறீங்களோ இதில் ஆண் பெண் கிடையாது, உயிர் உயிர் தான். இதனால நாம் இந்த ஆண் பெண் இந்த உடல் அடையாளத்திலேயே சிக்கி நாம் அதே இதாக வேண்டாம். ஆன்மீகம்ன்றது எப்போ ஒரு சமூகத்தில் ஒரு உயர்ந்த நிலையில் வந்துடுச்சோ அப்போது ஆண் பெண்ன்றது தானாகவே சமநிலையாக செயல்படும். என்னத்துக்குன்னா அது உடலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு சமூகமாக இருக்காது. உடல் இருக்குது நமக்கு, ஆனால் அதே மூலமாக நாம் வச்சுக்க தேவையில்லை. உயிர் மூலம் உடல் அதுக்கு உதவியாக வந்திருக்குது. ஆனால் இப்போ நாம் உடலே மூலமாக வச்சிருக்கிறதுனால இந்த ஆண் பெண் இந்த வித்தியாசம் உடல்நிலையில தானே இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயமா பண்ணிட்டோம். என்னத்துக்குன்னா நமக்கு உடல் கூடிய அடையாளம் வந்துடுச்சு, உயிர் கூடிய அடையாளம் வந்துடுச்சுன்னா நமக்கு இந்த ஆண் பெண்ன்றது ஒரு சின்ன விஷயமா இருக்கும், இவ்வளோ பெரிய விஷயமா இருக்காது. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தத்துவங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை, அது பாட்டு அது இருக்கும். நம்ம ஆணாக இருக்கிறது பெண்ணாக இருக்கிறதுன்றது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். ஆனால் உடல் கூடிய அடையாளம் வந்துடுச்சுன்னா இப்போ ஆணா பெண்ணாக இருக்குது எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயம் ஆயிடுச்சு. அது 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 சுத்தாவே மதம், அது சுத்தாவே தத்துவங்கள் தேவையில்லை. இதெல்லாமே நம்ம அடையாளம்ன்றது உடல்ல உயிருக்கு போயிடுச்சுன்னா யார் ஆண் யார் பெண்ணுன்னு கேட்குறேன்.